வயலில் நிதி கண்ட வியாபாரி அவரக வாயிலுக்கு நிதி கண்டே அனுப்பிள்ளதெல்லாம் விட்டு ஆனால் விட்டு கரஸ்டமாக்காச்சு உட்கு அதி அங்கே சித்தர் சன்னியாசி மாதிரி 27. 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